மிதுன ராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதம் ஏன்னா ஏற்கனவே ஜென்மத்தில் குரு, ஏன்னா ஜென்மத்தில் குரு இருக்கக்கூடிய காலம் ராமனே வனவாசம் போனான். ஏன்னா பல பல இதிகாசங்கள் எல்லாமே இந்த கிரகங்களுடைய செயல்களை நம்மளுக்கு எடுத்துக்காட்டாக தான் சொல்லிகிட்டு இருக்கு. எவ்வளவு தான் உழைக்கிறோம், எவ்வளோ உழைச்சாலும் நம்ம கையில் பணம் தங்க மாட்டேங்குது. பிறருக்குன்னா நம்மளுக்கு வேலை ஆகுது, நமக்கு மட்டும் இந்த வேலை ஆக மாட்டேங்குது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அப்படின்னுக்குள்ள கண்டிப்பாக இந்த மாதம் இந்த சுக்கிர பெயர்ச்சி ஆடி 10ஆம் தேதிக்கு பிறகு குரு சுக்கிர யோகம் உங்களுக்கு உருவாகுது. ஆமாம், அவர் யார் அப்படின்னா உங்களுக்கு பஞ்சமாதிபதி, விரையாதிபதி இந்த சுக்கிர பகவான். அஞ்சுக்குரியவன் லக்னத்துக்கு வரக்கூடிய காலத்தில், ராசிக்கு வரக்கூடிய காலத்துலேயும் யோகங்கள், அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு மாதம். அப்போ உழைத்த உழைப்பிற்கு பலன்கள் கைமேல் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் கட்டாயம் சொல்லலாம். அதே காலகட்டத்தில் நிறைய ப்ரொஃபஸல் வரும். பெண்களுக்கு காதல் கடிதங்கள் உங்களுக்கு வரும். நிறைய பேர் விரும்புவார்கள் உங்களை, அழகாக இருக்குன்னு சொல்லுவாங்க, உங்களை ஏற்றுக்குவாங்க. அதே நேரத்தில் காதல்கள் வெற்றி அடையக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகளினுடைய அன்பு உங்களுக்கு பிரகாசமாக இருக்கும். பிள்ளை வந்து உங்களை புரிஞ்சு நடந்துக்குவாங்க. தாய்னா யார், தந்தைனா யார், குடும்பம்னா என்ன அப்படின்றத முதல்ல புரிஞ்சு நடந்துக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது அப்படின்னு சொல்லலாம். வாக்குஸ்தானத்தில் ரொம்ப கூடுதலான கவனங்களை ஏற்படுத்திக்கிறது நல்லது. ஆமாம், யார்கிட்ட பேசுகிறோம், எப்படி பேசுகிறோம், எதிராளி யார், நம்ம மாட்டும் ஏதோ ஒரு செயலை செஞ்சுட்டு இருப்போம், ரோட்டில் போயின்னு இருப்போம். ஏதாவது ஒரு சின்ன சிம்டம்ஸ் நடந்துச்சு அப்படின்னா நம்ம மட்டும் நம்மளுக்கு அப்போ தான் உலகமே தெரிகிற மாதிரி நம்ம அவங்கக்கிட்ட ஏதோ வாக்குவாதத்தை பண்ணுவோம். கடைசியில் பார்த்தா அவன் பெரிய விஐபி வந்து நம்மளை ஒரு ஏதாவது போலீஸ் ஸ்டேஷனுக்கோ அல்லது சிறைச்சாலைக்கோ செல்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள்லாம் உருவாக்கிடுவாங்க. அதனால் வார்த்தைகளை முன்னெச்சரிக்கையாக இந்த மாதம் நீங்கள் கவனம் செலுத்தணும் அப்படின்ற விஷயத்தை சொல்லலாம். வீடுகளிலே புனரமைப்பு வேலைகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஆமாம், பாத்ரூம் சரி பண்ணலாம், ரூமை சரி பண்ணலாம், படியை சரி பண்ணலாம், பின்னாடி இருக்கக்கூடிய இந்த கேட்டை சரி பண்ணுறது, மதில் சுவர் சரி பண்ணுறது, எல்லா விஷயத்தையுமே இந்த வீட்டில் ஏதாவது ஒரு வேலை செய்கிற மாதிரி சூழ்நிலைகள்லாம் கிடைச்சிரும். வீடுகளில் ஏற்கனவே இருப்பதை இடித்து மறுபடியும் செய்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாமே இந்த மாதத்துக்கு ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். வண்டி வாகனங்கள் செலவுகள் ஏற்படுவதற்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாமே நடக்கும். தாயார் வழியில் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் உண்டாகும். தாயார்கிட்ட பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு மருத்துவ ரீதியாக இருக்கிறா அப்படின்னா ரொம்ப நோய்வாய்ப்பட்டிருக்காங்கன்னா ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே வரும். கண்டிப்பாக தாயாரினுடைய நடை உடை பாவனைகள் எல்லாமே மாறும். ஆமாம், கொஞ்சம் மனம் தளர்ந்து நடந்துக்கிற மாதிரி சூழ்நிலைகள் எல்லாமே கிடைக்கும். அதில் ரொம்ப அவங்க மனம் தளராத வண்ணம் உங்களுடைய ஸ்பீக்லாம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அவங்கள ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லப்படுது. குலதெய்வ ஆசிகள் பரிபூரணமாக இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகளால் வெற்றி உண்டு. பிள்ளைகள் மன சந்தோஷங்களை கொடுப்பாங்க அப்படின்ற விஷயத்தை கண்டிப்பாக சொல்லிடலாம். ஆமாம், வீடு கடன் உண்டாகும், வீட்டின் மீது கடன் உண்டாகும். ஏற்கனவே இருக்கிற கடனை அடைச்சிட்டு இன்னொரு கடன் உருவாவதற்குண்டான சூழ்நிலைகள் எல்லாமே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. வாகன கடன் உண்டாகும். மாடு வாங்கலாம். அப்போ இந்த மாதத்தில் ஏதாவது டிராக்டர் வாங்குவீங்க. விவசாயிகளுக்கு விவசாயத்துறை வெற்றியாகிறதுக்கு உண்டான சூழ்நிலை எல்லாமே நடக்கும். பணப்பயிர்கள் செஞ்சுருக்காங்க அப்படின்னா அதில் மகசூல் அதிகமாக வருவதற்குண்டான சூழ்நிலை எல்லாமே நடக்கும். கணவன் தேடி வருவா, மனைவி தேடி வருவா, நல்ல கணவன் அமைவாங்க உங்களுக்கு அப்படின்ற விஷயத்தையும் எடுத்துக்கலாம். தொழில் கடன்கள் உருவாகும். ஆமாம், தொழில் ரீதியான கடன், தொழிலில் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணலான்ற ஒரு திங்கிங் வரும். ஏற்கனவே இருக்கிற தொழில் நலிஞ்சு போச்சு, ஏதாவது கூடுதலாக இன்னும் கொஞ்சம் முதலீடுகளை போட்டு, கூடுதலாக முதலீடுகளை போட்டு தொழிலை பெருசாக்கலாம், அப்போ தொழிலை இடம் மாற்றலாம், அனைத்து சிந்தனைகளும் உங்களுக்கு உள்ளே வந்து போகும் அப்படின்ற விஷயத்தை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஆமாம், தொழில் ரீதியான கடன்கள் உருவாகும். தொழிலில் திருட்டு குணமுள்ள ஆட்கள் அமைவார்கள். ஆமாம், நம்ம ஏதாவது நிறுவனம் நடத்துகிறோம், இண்டஸ்ட்ரியில் வச்சுருக்கோம் அப்படின்னா வேலை செய்யக்கூடிய நபர்கள் மீது ரொம்ப கூடுதலான கவனம் வேண்டும். அப்போ சிசிடிவிலாம் நீங்கள் உங்கள் ஆஃபீஸில் பொருத்திக்கணும். இல்லைன்னா ரொம்ப கவலைக்கிடமாயிடும். அப்படி தான் போகும். அதெல்லாம் மாற்ற முடியாது. இந்த மாதத்தில் உங்களுக்கு இதெல்லாம் நடந்து ஆகும் அப்படின்னு சொல்லுது. பட் பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய இந்த ராகு பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலம் உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. கண்டிப்பாக அந்நிய மதம் சார்ந்து அந்நிய மொழி சார்ந்து இருக்கிறவங்களால் உங்களுக்கு லாபங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். நாகாத்தம்மா கோயில் போகிறீங்க, நாக பகவான் வழிபடுறீங்க, நாகர் வழிபாடு, திருச்சி ஸ்ரீரங்கம் வழிபாடு, இதெல்லாமே உங்களுக்கு வெற்றியை தருவதற்குண்டான சூழல்கள் எல்லாமே இப்போ கிடைக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். வெளிநாடு பயணங்கள் உருவாகும். தூரதேச பயணங்களால் ஒரு வெற்றிகள் உருவாவதற்குண்டான சூழ்நிலைகள் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க போகிறது அப்படின்ற விஷயத்தை சொல்லலாம். இந்த மாதம் மிதுன ராசிக்காரர்கள் வெற்றி மேல் வெற்றி பெறுவதற்கு மலை மேல் உள்ள முருகனுடைய வழிபாடுகளை சேவார்த்தி பண்ணுவது சாலச் சிறந்ததாகும். நமஸ்காரம். வாழ்க வாழ்க வாழ்க. ஒவ்வொரு மாதமும் நம்ம ப்ரொடக்ஷன் கொடுக்குறோம் அப்படின்னா சூரியனுடைய மையப்படுத்தி, ஏன்னா ஒரு ஜாதகத்தில் விதி மதி கதி, இப்போ ஒன்று விதி லக்னம், மதி சந்திரனை வச்சு பார்க்கறது, கதி அந்த சூரியனை வச்சு பார்க்கறது. இதனுடைய அடிப்படையில் தான் ஒவ்வொரு மாதமும் நம்ம மாத பலன்கள் பொது பலன்கள் கொடுத்துட்டுருக்கோம். இது உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய ராசிக்கு எந்த மாதிரி விஷயத்தை கொடுக்குது அப்படின்னா ஒரு 25-30% தான் இது உங்களுக்கு ஒத்து போகும். உங்களுடைய முழு பலன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் இது எடுத்துட்டாலே போதும். உங்களுடைய ஜாதகத்தை ஏதாவது டவுட் இருந்தாலோ என்னுடைய தனிப்பட்ட முறையில் இந்த வாட்ஸ்அப் குழுக்கு அனுப்பி உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாழ்க வாழ்க வாழ்க.